வணக்கம் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சி மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல நாம் இதுக்கு முன்னாடி நாலு ஐந்து வீடியோக்கள் வந்து பதிவு செய்திருக்கிறோம் நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு உங்கள் மேலே நீங்கள் சொல்றது ஜோதிடமா ஆன்மீகமா அல்ல மருத்துவமா என்ன தான் நீங்கள் பேசுறீங்க அப்படின்றதுல அவங்களுக்கு பெரிய குழப்பம் இருக்கிறது ஜோதிடம் உங்களுடைய பார்வையில் எப்படி அவங்களுக்கு நீங்கள் பதில் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும் அதாவது நம்ம வந்து அறிவியல் அப்படின்னு சொல்றோம் அந்த காலத்துல விஞ்ஞானமும் மெய்ஞ்ஞானமும் சித்தர்கள் வந்து இயற்கையை வச்சு அதாவது அறிவியல் அந்த இந்த மெய்யியல் அப்படிங்கிற இந்த உடலை எப்படி தான் நிறைய சித்தர்கள் குறிப்புல வைத்தியம் தான் இருக்கும் அந்த காலத்துல மூலிகைகளே தங்கம் செய்யலாம் நவ பாஷாணத்தையும் மருந்தா மாத்தலாம்னு சொன்ன சித்தர்கள் யாரும் தங்கத்தையும் எதையும் சேர்த்து வைக்கலையே ஏன் ஜோதிடத்திலே நாலாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் நீங்க சொல்ற அசையும் சொத்து அசையாத சொத்து அதாவது என் இங்கிலீஷ்ல சொல்லுவான் தமிழ்ல வந்து உனக்கு அசையும் சொத்து அசையாத தாயினுடைய வீடு அதாவது தாய் தான் உடலை கொடுப்பான்னு சொல்லுவோம் இந்த உடல்ல இருந்து இந்த உலகத்துல இருக்க எந்த பொருளும் அப்போ அசையும் சொத்து அசையாத சொத்துக்கு செவ்வாய் அதிபதி அது நீச்சம் அப்போ மன்னர்கள் காலத்துல எவன எடுத்துட்டு போல அதுக்கு அடுத்து வெள்ளக்காரன் காலத்துல இந்த நாட்டுல இருந்து எதுவும் எடுத்துட்டு போல நீயும் ஒன்னும் எடுத்துட்டு போக முடியாது எப்படி இந்த உலகத்துல எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போங்கிறான் அப்ப நம்ம சந்ததிக்கு நாம போய் இன்னொருத்தவங்களுக்கு சொல்றதை விட குடும்பம் ஒரு கோவிலுங்கிறான் அப்ப நம்ம குடும்பத்துல உள்ள நல்லது கெட்டதான் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்ப அதை வச்சு தான் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாசத்துல வெயில் மாசம் சூரியன் இங்க இருக்கும் இந்த மாசம் குளிர் மாசம் சொல்லும் தை பிறந்தால் வழி பிறக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கணும்னா கார்த்திகை மாசம் மார்கழி மாசம் கடும் குளிர் மழை அப்போ உங்களுக்கு அதீத பனி மூட்டம் இருக்கும் இன்னைக்கு வந்து நிறைய வளர்ச்சி வந்ததுனால அந்த பனி மூட்டை விலகும் போது உங்களுக்கு தமிழர் திருநாளே தை திருநாள் அந்த முதல் பொங்கல் யாருக்கு போய்பான சூரியனுக்கு அந்த சூரியன் வந்ததுக்கு அப்புறம்தான் பனி விலகும் வழி தெரியும் உன்னுடைய வெளி வெளி இடத்துக்கு தெரியும் நம்ம ஆளுகள்லாம் அறிவு சார்ந்த பெருமக்கள் அதாவது நம்ம விஞ்ஞானம் மெஞ்ஞானம்ங்கிறது வந்து உணரணும் அப்படின்னா உங்களுக்கு இங்க சிவன் பார்வதி பிள்ளையார் முருகருக்கு தனித்தனி உருவம் கொடுத்து வச்சிருக்காங்க ஆனா நம்ம முன்னோர்கள் அதை ஒரு குடும்பமா வச்சிருக்காங்க அதுக்கே அர்த்தம் தெரியாது எங்களுக்கு அதாவது இன்னைக்கு நாகரீகம் இவ்வளவு வளர்ந்ததுக்கு காரணம் யாரு மனிதன் இந்த நாட்டுல அவ்வளவு சீரழிவுக்கும் காரணம் யாரு மனிதன் அப்போ இன்னைக்கு அத்தனை முன்னேற்ற பாதை அவ்வளவு கண்டுபிடிப்பு லைட்டை கண்டுபிடிச்சது அதை கண்டுபிடிச்சது இதை கண்டுபிடிச்சது இப்படி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு உலகத்தினுடைய சேட்டலைட்ல அங்க என்ன இருக்கு இங்க என்ன இருக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது மனிதனுடைய மூளை இத உனக்கு உணர்வு பூர்வமா கல்லாத காலத்துல எழுதி வச்சிருக்கான் நீ அதை படிக்க வேண்டாம் இன்னைக்கு அதுக்கு அந்த வளர்ச்சிக்காரம் மனுஷன் அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற படுகொலை கூட்டம் இந்த மாதிரி நிறைய பிராடு பித்தலாட்டம் இதுக்கு காரணம் யாரு இதுவும் மனிதர் அப்போ உன்னுடைய ஆசையே அழிவுக்கு காரணம் இப்ப ஜோதிடம் அப்படின்னா இன்னைக்கு ஜோதிடத்தை பார்த்து எத்தனையோ பேர் பரிகாரங்கிற பேருல ஊரா சுத்துறீங்க நான் என்ன சொல்றேன் ஜோதிடம் உருவான காலங்கள்ல எங்க தாத்தா பாட்டி காலமே கிடையாது நாம இப்ப இருக்கு சென்னை சிட்டியே காடுங்க அப்ப கிராமப்புறம் இன்னும் பட்டிக்காடு அந்த காலத்துல வந்து நீ பத்து கோயிலுக்கு போனோம்னா பக்கத்தூருக்கு போனாலே பார்த்து போம்பாங்க இரவு நேரத்துல அப்ப நீ சொன்ன பரிகாரத்துக்கு அவன் சொன்ன கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வயசுல போனானா அறுபது தான் வருவோம் அப்ப அவனுக்கு அறுபதாம் கல்யாணம் தான் பண்ணணும் அப்ப பரிகாரம் உண்மையா பொய்யா யாரா இருந்தாலும் நேரில் வர சொல்லுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் இதுல ஜாதகத்துல சொல்லுவாங்க கெட்டவன் கெட்டிடில் இடல் கெட்டிடும் ராஜயோகம் நான் என்ன சொல்றேன் கிரகங்கள் தான் நம்மளை இயக்குது அப்படின்னு சொல்றாங்க அது அறிவியல் பூர்வமான உண்மை இதை நீ மறுக்க முடியாது நானும் மறக்க முடியாது அறிவு பூர்வமான உண்மை என்னது நம்ம முன்னோர்கள் சொன்னது அப்போ அந்த கிரகத்தினுடைய நல்ல கதிர்வீச்சு யோகம் கெட்ட கதிர்வீச்சு அவயோகம் அப்போ ஒரு கிரகத்துல நல்ல கதிர்வீச்சும் இருக்கும் கெட்ட கதிர்வீச்சும் இருக்கும் உனக்கு அதை தான் தசா புத்திங்கிறான் அப்போ அந்த தசா புத்தியில உனக்கு நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் அப்ப என்ன சொல்றான் தீதும் நன்றும் திறன் தர வரான் நல்லது கெட்டது இங்க உனக்கு அடுத்து வேணும் தரப்போறது இல்லை இப்போ கெட்டவன் கெட்டீர் கிட்டியன் ராஜவாகம்னா இப்போ ஒரு கீரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இப்பவும் அந்த கீரை தான் எடுத்துக்கிறேன் கீரையில அயன் சத்து இருக்கு அதுல ஹீட் அதிகமா இருக்கும் எறும்பு இரும்பு எதுல மெல்ட் ஆகும்னா தான் மெல்ட் ஆகும் அதே மாதிரி கீரை ஹீட் கீரையில ஹீட் அதிகமா இருக்கிறதுனால தான் உடச்சிருக்கு இப்போ அந்த கெட்டதை போக்குறதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா கீரை டேஸ்ட் நல்லா இருக்கணும்னா பருப்பு சேர்க்கணுங்கிற பருப்பு செவ்வாய் கட்டிபுரி அப்போ கெட்டது கெட்டதோட தான் சேருது உன் எண்ணம் போல் வாழ்க்கை இல்லை இப்போ ஒரு கடல்ல தத்தளிச்சு விட்டு கடல் அலைக்கு நீ பயணம் பண்ணாதான் நீ சொல்ல வேண்டிய இடத்துக்கு போக முடியும் நீ வந்து கரையை வந்து கரைக்கு வந்து சேரணும்னா நாலா திசையிலயும் உனக்கு அலையில போய் சேரும் நீ திசைக்கு எதுங்கிறது அந்த கடல்ல கத்தளிச்சுக்கிறவனுக்கு காட்டுறது திசை காட்டி அதே மாதிரி நம்ம வாழ்க்கைங்கிற திசைக்கு வழி காட்டுறது ஜோதிடங்கிற நாலு திசை இதுதான் திக்கற்றவனுக்கு தெய்வம் தானா ஒவ்வொரு காலகட்டமும் ஒரு உறவை குறிக்குதுங்க இப்போ நீங்க ஆண் பிள்ளை பெண் பிள்ளை அப்படிங்கிற விஷயத்து வரைக்கும் ஜோதிடத்துல நடப்பதை நடக்க போறதை எப்படி முன்கூட்டி அறியறாங்கன்னா அது காலச்சக்கரம் சூரியனை மணி பாக்குறதுக்கு நீ என் கத்து கொடுத்த இல்ல இல்ல அப்ப சூரியனுடைய கதிர்வீச்சுல முக்கன் சிவன் நீங்க விட்டமின் டேப்லெட் தான் தீங்குறீங்க அந்த சிவனுக்கு உட்காந்து தேங்காய் தேங்காய் தான் விட்டமின் இருக்கே ஏன் தேங்காய் எடுத்துக்கல அதாவது கெட்டவன் கெட்டிடு கிட்டாஜனா அந்த பொருள்ல உள்ள ஹீட்டு ஹீட்டோட சேருது சாக்கடை சாக்கடையோட சேர்ந்தது பெரிய கவாயமாடு ஆனா கடல்ல சேரும்போது புனிதமா இருக்கு அதாவது அவன் இறந்த பின் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை இந்த உடல் அழிந்ததுக்கு அப்புறம் அப்ப அது வரைக்கும் அவன் தீமையாக அப்ப கெட்டவன் கெட்டிடில் அப்படின்னா அந்த பொருள்ல உள்ள கெட்ட அந்த வெப்பத்தை எப்படி எடுத்துறான்னா சின்ன வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி போட்டு அந்த கெட்டதை கொன்று நல்லதை எடுத்தால் ராஜயோகம் அதாவது ஒரு குலகாரம் இருக்கானா அவனுடைய கெட்ட எண்ணத்தை கொன்று நல்லதை அதான் கெட்டவன் கெட்டிடில் அப்படின்னா இவங்க சொல்லுவாங்க ஒரு கெட்ட கிரகத்தோட இன்னொரு கெட்ட கிரகம் உங்களுக்கு அதுக்கு தகுந்த கிரகம் இந்த கிரகத்தோட ஒரு சுகர் சேரக்கூடாது இந்த பாவர் இந்த கிரகத்தோட பாவரோடு இன்னொரு பாவர் சேரும் போது ராஜேவன் நான் என்ன சொல்றேன் கெட்டவன் கெட்டிடுன்னா கெட்டது அழிந்து விட்டதுக்கு அப்புறம் ஞானம்ங்கிறது பிறந்துருச்சுன்னா உனக்கு நல்லது அதுக்குதான் பிள்ளையார் உதாரணமா கொடுத்தாங்க பிள்ளையாருக்கு அருகம்புல் வைப்பாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருப்பாங்க பிள்ளையாருக்கு அருகம்புல் வைப்பாங்க அப்படின்னா ஓர் அறிவு ஜீவராட்சிக்கு தெரியும் நீ பத்து தடவை நடந்தீன்னா அந்த அருகும் அந்த இடத்துல முளைக்காது திருப்பி நடக்கலன்னா அது முளைக்கும் அதனாலதான் இயற்கையில சிவனு சூரியனாவும் சந்திரன தாயாவும் இவங்களால் உருவாக்கப்பட்ட இந்த பூமியில் உள்ள பஞ்சபூதமும் இயற்கை அதாவது ஓர் அறிவிலிருந்து ஐந்தறிவு வரைக்கும் ஓர் அறிவிலிருந்து ஐந்து அறிவு வரைக்கும் இந்த இயற்கை பஞ்சபூதம் தான் அதனால ஒன்பது கிரகம் அதாவது ஒன்பது கிரகமும் பஞ்சபூதமும் விநாயகன் அதாவது அவ்வளவும் அவருக்குள்ள அடக்கம் ஆறு அறிவு அப்படின்னா உங்களுக்கு முருகன் ஏன் முருகனுக்கு அறிவுக்கு தமிழுக்கு கடவுள் அப்படின்னா மனிதனுக்கு ஆறு அறிவு அவனுக்கு அறிவுடைய வீடு அப்படின்னா ஆறாம் அறிவு இந்த அஞ்சுல இருந்து பரிணாமம் வளர்ச்சி அடைஞ்சிட்டான் இந்த அறிவுங்கிறது தான் தமிழ் இந்த அறிவார் இந்த பெருமக்கள் என்ன பண்ணணும்னா இதை உணர்ந்து அதாவது இயற்கை என்னும் ஞானம் அதாவது ஞானமும் கல்வியும் அப்படின்னா ஞானம்னா பிள்ளையாரு கல்வினா முருகன் அப்போ ஞானமும் கல்வியும் நயத்து இந்த ரெண்டையும் ஆராய்ஞ்சி நல்லது கிட்டத சொல்லுவான் அப்போ முருகன் அறிவு ஆறு அறிவு வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு வளர்ச்சி அதனால தான் முருகனுக்கு அறுபடை வீடுனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு படை வீடு இப்போ ஒவ்வொரு காரணத்துக்கும் ஒவ்வொரு கணக்கு இருக்கும் முருகன் என்பவன் அதனால தான் தமிழ் குலத்துக்கு மூத்தவன் மனித குலத்தில் முதல் குலம் முதல் வித்து மனிதனில் வந்து எப்படி முதல் குடி மூத்த குடி இப்படி இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் முதல் முருகன் அப்படின்னா ஆறறிவு படைத்த முதல் அறிவுக்கு தான் கடவுள் நம்மளுடைய எல்லா மனிதனுக்கும் அறிவு இருக்கு அப்போ மனித இனங்களின் அறிவு அப்படிங்கிற கடவுள் அதனாலதான் உலகத்தையே சுத்தி வந்தாலும் உலகத்தையே சுத்தி வந்தாலும் தன் பூமி அப்படிங்கிற அந்த தமிழை தான் பறக்கணும்னு சொல்லியிருப்பேன் தமிழ் என்கிறது உயிர் எழுத்து பன்னெண்டு இந்த தான் நான் ஜாதகிருப்பேன் எனக்கு இந்த ஜாதகம் கத்துக்கிட்டு வந்தேன் வரலையாங்கிறத விட ஒரு குழந்த பிறக்குதுன்னா ஏழு கோள்களின் இயக்கம் இருக்கு பத்தாம் பிறகு ராகு சொல்லுங்க இந்த கதிர்களின் கெட்ட கதிர்வீச்சு தீமை நல்ல கதிர்வீச்சு யோகம் அந்த தீமையான கதிர்வீச்சு நமக்கு தீமையை கொடுக்கும் அந்த தசாபுத்தி காலங்கள்ல தீமையான விஷயங்கள் நடக்கும் அதை தடுக்கிறதுக்கு தான் உணவே மருந்து உறவே கடவுள் ஒரு ஆலமரம் மாதிரி ஒரு குடும்பம் இருக்குன்னா அந்த ஆலமரம் வெறும் பேர்ல நிக்காது சுத்தி இருக்கிற விழுதுகள்ல நிற்கும் அது மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களையும் சார்ந்துதான் ஜோதிடம் இருக்கு ஜோதிடம்ங்கிறது மெய்யியல் ஆராய்ச்சி அதனாலதான் இன்னைக்கும் அந்த மெய்யியல் ஆராய்ச்சினால கட்டப்பட்ட தில்லை நடராஜர் கோவிலினுடைய சிலை விஞ்ஞானம்னு சொல்லக்கூடிய இன்னைக்கும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல அங்க நடராஜர் சிலை அவை நாட்டிலே இருக்கும் காரணம் மெய்ஞானமும் விஞ்ஞானமும் தனித்தனி ஆய்வு கூடவே தவிர ஆய்வுங்கிறது மக்களின் நலனுக்காக இருக்கும் அப்போ வளர்ச்சிய வளர்ச்சியா பார்க்காம அதனுடைய நன்மைத்தையுமே எங்களுக்கு இன்னைக்கு ஜோதிடர் பரிகாரம் பண்ணி எத்தனை ஒரு கோயில் ஐம்பது ரூபா கொடுக்குன்னா உங்களுக்கு பரிகாரம் சொல்லணும்னா அந்த காலத்துல பொழாசாமி கோயிலுக்கு நீங்க பூஜை பண்ணலாம் உங்க வீட்டுல உள்ள சாமியை பொங்கலாம் ஒரு பிரச்சனை கிடையாது நீங்க பக்கத்து கோயிலுக்கு போனாலும் நீங்க ஐம்பது ரூபா தட்டுல போடணும் இல்லை ஒரு ஐநூறு ரூபா போடணும் ஒரு பரிகாரம் பண்ணணும்னாலும் மக்கள் சேவை மகேஷன் சேவை நீங்க இந்த பரிகாரம் பண்ணாதான் நல்லதுன்னா இலவசமா பண்ண பார்ப்போம் அரசாங்கமே பண்ண புரியுதா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு கொடுத்தாதாங்கிறது எல்லா இடத்துக்குமே தெரியும் இங்க மக்களுக்கு தப்புங்கிறது தப்புன்னு தெரியும் கேள்வி கேட்க யாரும் கிடையாது இங்க அவாவே ஒவ்வொரு கொள்கையை கையில வச்சுக்கிட்டு இருப்பான் அதனால மனித இடமே அறிவார்ந்த பெருமக்கள் அன்னைக்கு கல்வி அறிவு கம்மன் இன்னைக்கு எல்லாருமே படிச்சிருக்காங்க ஆனா படித்தும் புரிதல் இல்லைங்கிறது தான் அதாவது எப்படி சொல்லணும் பொருள் விளக்கம் தருக அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் நம்மளுடைய சித்த பெருமாக்கள் எல்லாருமே வைத்தியத்து தான் இந்த ராசி இந்த நட்சத்திரத்துக்கு இந்த தேதியில் இந்த மாதத்தில் இந்த மாதிரி உபாதைகள் வரும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த மாசம் குளிர்காலத்துல இன்னென்ன நோய்கள் பரவும் இந்த திசையில சொல்லுவோம் இங்க போனா மேற்க சூளம் இங்க போனா தெற்க சூளம் இதுக்கு பாலை சாப்பிடுங்க இது வெண்ணத்தை சூழம்னா ஏழு நாள் அந்த ஏழு நாளிலையும் ஒவ்வொரு திசையில வரக்கூடிய காத்துனால எந்த பக்கம் கெட்ட காத்து சூழும் அதான் சொல்லுவாங்கல்ல இந்த பருவமழைக்கு காத்து எப்போ வரும் வராது வெப்ப காத்து எந்த பக்கம் வீசும் இந்த மாதிரிதான் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம உடம்பே எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை விடும் இந்த உடம்பு சொல்லுது ஒவ்வொரு நிமிடமும் நல்லதை எடுத்துட்டு கெட்டதை வெளியில விடு அப்பதான் இந்த உடலும் உயிரும் வாழும் இந்த பிரபஞ்சத்தான் இந்த கெட்டதை எடுக்கக்கூடியது இந்த பிரபஞ்சம் அதை காப்பது உன்னுடைய கடமைன்னு சொன்னாங்க அதுக்குதான் ஜோதிடம் ஜோதினா ஒளி அப்படின்னா அப்ப அந்த ஒளி தான் உயிரே வாழணும்னு சொல்லுவோம் உயிரே ஒரு ஒளி அதைதான் ஒவ்வொரு செகண்ட் வெறும் அப்படிங்கடா அப்போ ஒரு நிமிஷம் இந்த ஒளி காத்து உள்ள ஆக்சிஜனை தான் எடுக்கும் தான் எடுக்கும் கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும் அப்படி இருக்கும்போது நீங்க உங்களை சுத்தி இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தவறுன்னு சரி எப்பா இது தவறு நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலே அதுவே பாலி உங்களுக்கு நிறைய நல்ல வழி காட்டும் அப்ப ஜோதி நம்ங்கறது எவ்வளவு பெரிய சாஸ்திரம்ங்கிறது அஸ்திரம் மாதிரி வெள்ளு அம்புலாம் அதுல இருக்கும் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு மிருகம் கொடுத்துருவோம் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு ஜோதிடம்ங்கிறது கத்துக்கிட்டவங்க எப்படின்னா எழுதிய சித்தர்கள் இருந்து யாரையும் கத்துக்கிட்டான்னு எனக்கு தெரியாது அதுக்கப்புறம் அதனுடைய குறிப்புகளை நம்ம அறிவார்ந்த பெருமக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க இதுல வேற ஒரு சொல்லிருவாங்க ஒரு குரு இன்னொரு சூட்சமத்தை மறைச்சிருவாரு இன்னொரு குரு இன்னொரு சூட்சமத்தை மறைச்சுறாரு இப்படி மறைச்சு மறைச்ச நீங்க ஒண்ணுமே இல்லையே இன்னைக்கு வெறும் ஜோதிடம்ங்கிறது உங்களுக்கு எப்போ பணம் சேரும் எப்ப வீடு வாசல் வாங்குவீங்க நீங்க எப்ப செட்டில் ஆவீங்க நான் எப்போ வாழ்க்கையில முன்னுக்கு வருவேன் எப்போ எனக்கு நல்லது நடக்கும் இதை மட்டும்தான் கேட்கறீங்க தவிர எனக்கு என்ன கெடுதல் நான் அதை எப்படி சரி பண்ணணும் யாருமே கேட்கல முறையான கல்வித்துவமே இல்லைங்க ஜோதிடத்துல ஜோதிடத்தின் முறை அடிப்படை முறைங்கிறது அந்த காலத்துல எல்லாரும் பொழுது போனா ஜோதிடம் இப்ப எல்லா நேரமும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட ஜோதிட ரிலீஸ் ஆகும் ராசிப்பாளம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்துடும் ஏன்னா எல்லாருமே இருபத்தி நாலு மொழிங்கிற இங்கிலீஷ் உள்ள வந்து தமிழ் மாசம் எத்தனை பேருக்கு தெரியும் அதே மாதிரி போனது பதிவிலே சொன்னேன் தமிழ் மாசம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் இங்கிலீஷ் மாசத்துக்கு தான் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சே காலம் ஒரு நாளைக்கு பல மில்லியன் செகண்ட் இருக்குன்னா நெஞ்சாணித்தி மெய்ஞ்சாணித்தி கலந்து போடும் முதல்ல உன்னோட அறிவியும் உன்னுடைய மெய்ய வெறும் அறிவை மட்டும் வாழ முடியாது ஒரு நரம்பு பேசுனா புத்தி சாதனை எல்லாம் போயிடும் எதுவும் வேலை செய்யாது அப்ப அதுக்கு தேவை சத்து அயன் சத்து இல்லைன்னா புத்தி கோளாறு வந்துடும் பாடி ஹீட் ஆயிடுச்சுன்னா பிக்ஸ் வந்துடும் அயன் சத்து கம்மி ஹீட் ஆயிடுச்சு பாடி பிக்ஸ் வந்துடும் அந்த பிக்ஸ் வந்தவனுக்கு நீ இந்த கோயில போய் பரிகாரம் பண்ணுங்கிற இது என்ன முட்டாலு எனக்கு புரியல உனக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு அப்படி பார்த்தா குரு சார்ந்த விடங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கேன்சருங்கிற நோய்க்கு ஏன் பரிகாரம் கேன்சருங்கிற ஏன் பரிகாரம் இல்ல ஜோதிட ரீதியா பல நோய்க்கு காய்ச்சலுக்கு பரிகாரம் சொல்லுங்கப்பா காய்ச்சல் தலைவலிக்கு பரிகாரம் சொல்லுங்க நான் என்ன சொல்றேன் உணவே மருந்து அப்ப என்ன சத்து கம்மியா இருந்தா அந்த உணவு சட்டம் அந்த வழி போகுது கரெக்ட் தானே அந்த ஜோதிடத்துல அதான் இருக்கு இந்தந்த உறுப்பு இந்தந்த பகுதி தலை உடல் காலம் அதே மாதிரி இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் வள்ளினம் வெள்ளினம் இடையினம் இது தமிழ் அப்ப தமிழுங்கிறது மொழி கிடையாது உன்னுடைய வாழ்வின் வெள்ளி அதாவது கண்ணுக்கு உனக்கு கண்ணு தெரியணுமா தமிழ் அப்போ அதுல உனக்கு ஒரு பரிகாரம்ங்கிறது என்னது நோயற்ற வாழ்வே குறையற்ற எப்படி வாழவாகிறது அதுல போட்டிருக்கு நீ எப்ப கல்யாணம் ஆகும் எப்ப குழந்தை பிறக்கும் குழந்தை குறையா பிறந்ததுன்னு அதை யார் சொல்லுவா எந்த ஜோதி அதாவது குறையா பிறக்கும் சொல்லிருக்கீங்களா இல்ல கல்யாணம் பண்ணி நீ பொருத்தம் பார்த்தது பல லட்சம் கேஸ் கோர்ட்ல இருக்கு நான் பொறுப்புன்னு யாராவது ஏத்துக்குங்க முடியுமா யார் மேல கோவம் உங்களுக்கு யார் மேலையும் கோவம் இல்லை எனக்கு என்ன அப்படின்னா நான் படிச்சது பத்து வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு இல்ல பிளஸ் டூ படிச்சிருக்கேன் ஒரு டிகிரி வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த டிகிரிக்கு வேல்யூ என்ன அப்படின்னா அரசாங்கம் உனக்கு இந்த படிப்புக்கு தகுந்த வேலை அப்படிங்கிறீங்க நீங்க படிச்ச முறை சோறு தானே பண்றீங்க கல்விங்கிறது அறிவின் மேம்பாடு அறிவின் மேம்பாடு அப்போ உனக்கு இன்னைக்கு வந்து அதீத கல்வி உனக்கு பெரிய அறிவு திறனை தான் வளர்க்கணுமே தவிர அதீத கல்வி உனக்கு அதிகமான வேலையை தான் வேணும் நான் எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறேன் எனக்கு அந்த அளவுக்கு வருமானம் வேணும் உன் நோக்கம் வேறு ஆனா கல்வியின் நோக்கம் வேறு அதே மாதிரி ஜோதிடத்தின் நோக்கம் வேறு உன்னுடைய நோக்கம் வேறு உன்னை பத்து பேர் தேடி வரான்னா அவனுக்கு நீ வந்து நல்ல வழிகாட்டியா இருக்கும் எவனாவது ஒருத்தங்க இந்த விஷயத்தை நீங்க போடுங்க இல்ல சாட்சா போடுவீங்களா என்ன வேணாலும் போடுங்க என்ன பொறுத்த வரைக்கும் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் குடும்பம் ஒரு கோவில் எப்படி என் குடும்பம் ஒரு கோவில் அதில் அன்னையும் பிதாவும் முன்னேறுதீன் என் தாய் தந்தைக்கு நான் நாற்பத்தி எட்டு நாள் நான் கோயில போய் நாப்பத்தி எட்டு நாள் பரிகாரம் பண்ணேன் இங்க பரிகாரம் பண்ணேன்னு நான் எங்க அப்பா அம்மாவுக்கு நான் நாற்பத்தி எட்டு நாள் மூணு தடவை சுற்றி வந்து பாத பூஜை பண்ணினேன் எங்க அப்பா அம்மா தான் தெய்வம்னு நினைச்சு நான் தினமும் அவங்கள வணங்கிட்டு வந்தேன் நான் வாழ்க்கையில நினைச்சது தொழில தோத்துட்டேன் என் படிப்புல தோத்துட்டேன்னு ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க நான் என் தெய்வத்தை வணங்குனே தோத்துட்டேன்னு சொல்ல சொல்லுங்க மத்த கோயிலுக்கு போய் எனக்கு எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன் நடக்கலன்னு சொல்லலாம் இத சொல்ல முடியாது ஏன்னா இந்த உயிருக்கான காரகத்துவம் அதாவது தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் தான் அதாவது உனக்கு ஒண்ணுன்னா பெத்த தாய் தாப்பா உனக்காக ஓடுறான் போராடுறான் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாளைக்கு என் குழந்தைக நான் தாங்க ஓடுவேன் அப்போ எனக்கு ஒண்ணுன்னா எங்க அப்பா அம்மா துடிக்கும் என் சொந்த பந்தத்துக்கு துடிக்கும் சுற்றி இருக்க நண்பர்கள் ஆதங்கப்படலாம் ஆனா வழி உற்றாருக்கும் உறவினர்கள் புரியுதா உங்களுக்கு அப்போ அந்த அந்த அறிவார்ந்த பெருமக்களுக்கு உள்ள வர்றது யாருன்னா மனைவியால் அப்படிங்கிறது தான் உயிரோடு உடல் ஈருடல் ஒரு உயிர் அப்படிமா ரெண்டு பேருக்கு குழந்தை கஞ்சி வேணா ரெண்டு பேருக்கும் பிளட் டெஸ்ட் எடுக்கணும் இதுல இவளுக்கு பெண்ணுக்கு நோயோ இல்ல ஆணுக்கு நோயா இருந்தா குழந்தைய பரவாயில்லங்க நோய் இருக்கட்டும் நீங்க அப்படியே பெற்றுக்கணும்னு விட்டுனீங்களா விடமாட்டீங்க தானே அதைத்தான் ஜோதிடம் சொல்றது உனக்கு என்ன குறை அதுக்கு தகுந்த மருந்து எடுத்துக்க கரெக்டு தானே அப்போ ஜோதிடம் என்பது வைத்தியத்தின் உச்ச கலை எப்படி வைத்தியத்தின் உச்சக்கலை அதனாலதான் மருத்துவனும் இறைவனும் ஒண்ணு இந்த உடலை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட ஜோதிட கலை இறைவனின் கலை இறைத்துவ கலை மருத்துவக் கலை மருத்துவத்தின் உச்சகலை ஜோதிடம் எனக்கு தெரிஞ்சது ஜோதிடம்னா மருத்துவ கலையின் உச்சகலை ஆனா சின்ன வயசுல சாமியான பை வாக்கு சொல்ற ரீதியாகவும் நான் பேசியிருக்கேன் பேட்டி கொடுத்துருக்கேன் மூணு நம்பர் சொன்னாலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் வரும் ஒருத்தன் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அதே மாதிரி எனக்கு நான் வந்து யாரையும் தாழ்வாங்க அவனுக்கு ஒரு அறிவு இருக்குன்னா அதை நல்வழிப்படுத்த சொல்றேன் எனக்கு ஒரு நம்பர் கேட்டேன்னா அதை வச்சு கூட உன் குடும்பத்தை ஓரளவுக்கு கணிக்கனால முடியும் நான் சொல்ற வாக்குங்கிறது முன்னோர்கள் நான் கடவுள பாவிக்கிறேன் ஏன்னா என்னைக்குமே ஆன்மா மரணம் எடுக்கும் சூரியனுக்கு ஒருபோதும் மறைவு கிடையாது இருள் என்பது மீண்டும் ஒளி பிறக்கும் என்பது அதே மாதிரி இந்த உடல் என்பது மறையும் மீண்டும் உயிர் பெறும் அதாவது வானாகி மண்ணாகி வலியாகி வலினா ஒரு மானாகி மண்ணாகி வலியாகி அவர் விதையை போடும் போது அதுக்கு தோன்றி விதையை போடும் வழியாகி ஒளியாகி அந்த ஒளி பட்ட உடனே ஊனாகி வேறு உண்டாகி முயிராகும் இதுதான் சிவன் பாடம் அப்போ அந்த வானும் மண்ணும் மூலமா தான் நம்ம வந்து ஒரு உயிர் வந்துருச்சுன்னா அந்த உடல் அழிஞ்சால் அடுத்த விதை மீண்டும் அதனாலதான் சிவனுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும் என்ன பொறுத்தவரைக்கும் ஜோதிடத்தில் பரிகாரம் என்பது ஒரு தேவையில்லாத கருத்து மக்களினுடைய ஏமாற்றுங்கிறது தான் அது அன்னைக்கு கோயில்கள்ல யாகங்கள்லாம் வளர்த்துது நீங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தை கணிக்காதீங்க எல்லாமே அந்த காலத்தில் உள்ளதுதான் தாத்தன் முப்பாட்டம் காலத்தில் உள்ள விஷயங்கள்லாம் இன்னைக்கு பாரம்பரியம்னு பேரு பூர்வீகம்னு பேரு அதுக்கு பேரு புண்ணியம்னு பேரு இன்னைக்கு இருக்கிற நாகரீகம்ங்கிற வீட்டுக்கு கொடுத்துருக்கான் பன்னெண்டாம் வீடு ஜாதகத்துல மோட்சை வீடு வெளிநாடு சூடு காடு எப்படி கடல் தூக்கம் விரயம் மருத்துவம் இதெல்லாம் பன்னெண்டாம் வீட்டுல கொடுத்துருக்கானே அது உன்னுடைய நாகரீக மோகம் நாகரீக தீ நாகரீக கடல் ஒன்னு கொன்னடி கொண்டுடும் இல்ல எரிச்சு இருள் அரிய இருந்து வெளியில வந்துடுங்கிறேன் எனக்கு எனக்கு நூறு பேரை காப்பாத்தணும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறதுல இவனும் ஒருத்தன் ஜோதிடம் என்பது மருத்துவ கலை அப்படின்னு மனுஷ உடம்புல வந்து இதை இன்னொரு பாட்டா உள்ள அதாவது வாரத்தின் நாட்கள் ஏழு கிரகங்கள் ஏழு பிரபஞ்சம் ஏழு சப்த நாடு சப்தோஸ்வரம் ஏழு நம்மளுடைய தலைமுறை ஏழு பிறவியே சொல்லுவோம் அதாவது முதல் தலைமுறை நான் வச்சிருக்கேன் இரண்டாவது தலைமுறை அப்பா அம்மா மூணாவது தலைமுறை பாட்டன் பாட்டி மூணு நாலாவது தலைமுறை கூட்டன் போட்டி அஞ்சாவது தலைமுறை பூட்டன் போட்டி ஆறாவது தலைமுறை சேயோன் சேயோன் ஏழாவது தலைமுறை அந்த பாட்டனுக்கு பேரு பரன் பாட்டிக்கு பேரு பறை என் பரம்பரை பத்தி தெரியுமான்னு கேட்பான் அப்படின்னா இந்த பரனும் பறையும் சேர்ந்து இந்த ஏழு தலைமுறை தான் அப்போ பரம்பரைக்கு எவ்வளவு பேசுறாங்க நான் எவ்வளவு பேசுறேன் சப்த நாடி ஏழு சப்தசுரம் ஏழு வாரத்தின் நாட்கள் ஏழு கிரகங்கள் ஏழு பிரபஞ்சம் ஏழுன்னா ராகு கேது எங்க இருந்து சேர்த்தா ஏது ராகு கேது நிழல் கேதுன்னா தலை ராகுனா உடல் சில பேருக்கு ராகுனா தலை கேதுனா உடல் என்னை பொறுத்த வரைக்கும் கேது தலை ராகு உடல் ஓகேங்களா சரி இந்த ராகு கேது ரிவேட்ஸ் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில இருக்க காரணம் என்ன அதே ஒன் எயிட்டி டிகிரியில தான் நீ பொருத்தம் பார்ப்பேன் ஆண் பெண்ணுக்கு அப்போ ஆண் தலைன்னு சொல்றோம் அரசன் உடல் என்பது பெண்மகள் சந்திரன் அப்போ அது போது இறந்தவங்க தானே குறிக்குது ஏன்னா நீ நிழல்னு தானே சொல்ற ஏன்னா நீ தான் நவகிரகத்துல பூமிக்கு உருவம் கொடுக்கலையே சூரியனுக்கு இப்ப நவகிரகம் கும்புறீங்க சூரியனுக்கு பிளானட் கொடுத்துருப்பாங்க சுக் புதனுக்கும் கொடுத்துருப்பாங்க சுக்கரனுக்கும் கொடுத்துருப்பாங்க சந்திரனுக்கு கொடுத்துருப்பாங்க அதுக்கடுத்து செவ்வாய்க்கு கொடுத்துருப்பாங்க குருக்கு கொடுத்துருப்பாங்க சனிக்கு கொடுத்திருப்பாங்க மொத்தம் ஏழு ராகு கேது ரெண்டு ஒன்பது கொடுத்திருப்பான் பூமி எங்க அந்த பூமியை ஆழ்வது மனிதனுங்கிறான் இந்த மனிதன் உடல் அழிஞ்சது நிழலுங்கிறான் அப்ப இந்த மனிதனுடைய இந்த ஒன்பதினுடைய அதாவது இந்த ராகு கேதுங்கிற எட்டாம் இடத்துல அவங்க பிடிச்சோம் ஆயுளுங்கிறது எட்டாம் இடங்கிறது கணவன் மனைவி அந்நுனிய உரிப்பு குறிப்பாக அப்போ ஆயுள்ங்கிற அந்யுனிய உறுப்பு ஏன் வச்சிருக்கா தன் தந்தையினுடைய உயிர் அணுக்களும் தாயினுடைய உடல் அணுக்களும் வீரிய மருந்து அந்த குழந்தைக்கு ஏன் நோய் நொடி வரப்போகுது அணுக்கள் வீக்காரன் தான் நீன்னு ஓல்டா இருப்பான் செத்துடுவான் ஃபுல்லாக தண்ணி அடிப்பான் பத்து குழந்தை பத்துருவான் காரணம் என்ன அவன் வம்சாவளி டிஎன்ஏங்க அப்ப அறிவு சார்ந்த பெருமக்களுக்கு வேலை செய்ய வேண்டாமா எட்டாம் இடம் ஏன் மர்ம உறுப்பு கொடுத்துருக்கா கணவன் மனைவி உறுப்பை ஏன் கொடுத்துருக்கான் ஆணினுடைய உயிர் அணுவும் பெண்ணினுடைய உடல் நலவும் ஒன்றா அதனால அதனாலதாங்க கோயில் கல்வெட்டுல இருந்துச்சு கண்மூடித்தனமான பக்தி பேரு இவங்க எல்லாம் எப்படின்னா பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்லுவாங்கல்ல இவங்கெல்லாம் கள்ள கடவுளை கும்பிடுறாங்க அந்த கடவுள் போட்டோ கிடையாது அந்த அழிஞ்ச உருவத்துக்கு கொடுத்த உருவம் அது பெரிய பெரிய மன்னன் கோயில கட்டலாம் இல்லாதவங்க ஒரு கம்ப குத்தி வச்சு நட்டு வச்சு கும்பிட்டாங்க ஒரு கம்பு ஒரு கல் இப்படி வச்சு கும்பிட்டான் அப்போ நீங்க சொல்றீங்க ராத்திரி நேரம் நான் பேய விரட்டி இருக்கேன் பிசாச விரட்டி இருக்கேன் பேய் பிசாசு நான் என்ன நினைச்சீங்க அரஞ்செடி கூடி ராத்திரி நேரம் கார்பன் டை ஆக்சைடு வெளியில விடும் கெட்ட காத்து மேல பட்ட நோய் அனுப்பும் அப்ப அந்த நோய் உனக்கு கொண்டுடும் உங்களுக்கு காலரா காலராதான் காலராங்கிறது காத்துல பரவுறது உங்களை கொன்னுச்சா இல்லையா அதே மாதிரி மிருகங்களுக்கு ராத்திரி நேரம் கண்ணு தெரியும் வேற ஒரு ஸ்மெல்லுக்கும் ரத்த வாடைக்கும் உங்களை கொண்டுடும் அப்ப பிசாசு புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்னா அந்த புலியினுடைய குட்டி பத்து தலைமுறை ஆனாலும் புலிதான் என் முன்னோர்களினுடைய அணுக்கள் ஏவன மூலம் தான் இருக்கும் உனக்கு வராது அப்ப என்னுடைய கலவை என்னுடைய கலப்பவளுக்கு வரும் கரெக்டு தானே அப்போ நான் என்ன சொல்றேன் கோட்டான் கத்துனா ஆகாதுமா கோட்டானா என்னது ஆந்த ஆந்த வீட்டு வாசல்ல கத்த கூடாதுமா இன்னைக்கு உள்ள பழமொழி இல்லைடா அந்த ஆந்ததான் லட்சுமிக்கு கடவுள் லட்சுமிக்கு அதிபதி உப்பு உப்பு வீட்டுக்குள்ள வந்தா நெகட்டிவ் வெளியில போயிடும் செப்டி டேங்க் சாக்கடை கிளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ணது உப்பு உப்பு கிருமி நாசினி அப்ப நோயற்ற வாழ்வில் குறையற்ற செல்வங்கிறான் ஏன் அப்ப ஆந்தைக்கு ஆந்தைய லட்சுமிக்கு வாகனமா கொடுத்திருக்கான் அந்த மிருகங்கள் வரும்போது கத்தி காட்டி கொடுக்கும் டே உஷாராரு அப்ப சொல்றான் அந்த கத்துது குடும்பத்துக்கு கெட்டது நடக்க போகுது ஏன்னா மிருகம் வந்துருச்சு இவனுகளுக்கு அறிவு இல்லைன்னா அதுக்காக வர சொல்லுங்க எவனை நாளும் பேசுவோம் நம்ம அவன் அறிவு பூர்வமா பேச போறான் நான் அறிவியல் பூர்வமா பேச எப்படி அவன் அறிவு நான் அறிவியல் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது அறிவியலுக்கும் இப்போ ஜோதிடத்துக்கும் சம்பந்தம் இருக்கு அறிவுங்கிறது கற்று கொடுப்பதுங்க அறிவியல் என்பது கற்று தெளிவதுங்க நான் என்ன சொல்றேன் கற்றவனை முட்டாளன்னு சொல்லலை பகுத்தறிவுங்கிற அதாவது ஒரு தவளை அறுத்து பாக்குறேன் சும்மா அறுத்து பார்க்க மாட்டேன் ஏன்னா இதுக்கப்புறம் மனுஷன் உடம்புக்குள்ள என்ன இருக்குன்னு உனக்கு தெரியும் மெய் இயல்ங்கிறது மெய் இயல் இயல்ங்கிறது என்னது கலைத்துவது அப்ப ஜோதிட கலை வந்து மூத்த கலை முதல் கலைன்னா அது எவ்வளவு பொக்கிஷம் ஒவ்வொரு நரம்பும் தெரியுங்க பஞ்சபூதத்தையும் கைக்குள்ள அடைக்கி நெருப்ப பலமா படைச்சவன் இன்னைக்கு காற்றை இதை படைச்சவ இது காமிச்சு பழக்கலான்னு மேஜிக் பண்றான் அப்ப அதெல்லாம் என்னது கலை இல்லையா நீங்க வேற மாதிரி தானே பாக்குறீங்க வேற ஒரு கண்ணோட அந்த மேஜிக் மேன் நினைச்சா பல கோடி ரூபாய் தினமும் பணம் சம்பாதிக்கலாம் ஏன் சம்பாதிக்கலாம் அது கலைன்னு அவனுக்கு தெரியும் நீ இதை கொலை பண்ணாது

அது வாசல்ல கொத்து கொத்தா தலையில தொங்கும் அது ஒண்ணு ஒன்றா இருக்காது கொத்து கொத்தா தொங்கும் அப்போ குழந்தைகளுக்கு வியாதி வரும் பிரச்சனைகள் வரும் நம்ம வீட்டுக்குள்ள வரும் வீட்டு வாசல்ல முருங்கை மறந்தா பறவைகளும் கொத்தி திங்காது அதனால கொல்லப்புரத்துல வைக்க சொன்னேன் அப்போ கொல்லப்புறத்துல வேற தொங்காதா முருங்கையை நட்ட நெருங்கையோடு போவான் அந்த முருங்கை கீரையை தின்னவே அந்த கீட்டை ஒதுக்கிட்டுனா கெட்டத ஒதுக்கிட்டு தின்னா சாவர வரைக்கும் தடி உண வேண்டாங்க உன்னால அறுபது வயசுக்கு மேல வாழ முடியுமா i'm